சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்க வச்சுட்டு மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
குறையும்னு மாசு
பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க. Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக அண்ட் ரொம்ப டேஸ்டியாக சமைச்சிடலாம். இப்போ வாங்க என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் ஆல்ரெடி வடிச்சிட்டேன். சாதம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து சுட சுட வடித்து வச்சுட்டேங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. பூச்செல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துட்டு இது போல் கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வாங்க என்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி பூண்டு இடித்து வச்சுக்கிறேன். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன். தேங்காயும் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பொரியல் செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ டக்கு டக்குன்னு எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க.
இப்போ இதானே எடுத்து வச்சு உட்காந்து படிப்போம். கணக்கு.
இப்போ மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தேங்காவை ஒரு தேங்காய் எடுத்துக்கிறாங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு இந்த சட்டியில் தான் செய்ய போகிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொரியல் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இது கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறமா பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கடுகு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீட்ரூட் சேர்த்துடலாம்.
வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இப்போ இந்த பீட்ரூட் பொரியலுக்கு காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கலைங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம், காய் வேகட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இது போல் கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா காயும் சேர்த்துடலாம். காயெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். காய் பார்த்திங்கன்னா இப்போ எந்த கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கலர் பார்த்திங்கன்னா நல்லா மாறி வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், பீட்ரூட் பொரியல் பார்த்திங்கன்னா வேக ஆரம்பிச்சிருச்சு. காய் பார்த்திங்கன்னா நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன். காய் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கினா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து பொரியல் செய்யறதுக்காக வேகுதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். இப்போ மூடி வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காய் வந்து நல்லா வேகட்டுங்க. இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைச்சி எடுத்து பார்த்து நம்ம ஆல்ரெடி மசாலா வந்து காமிச்சிருந்தால அதை பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து கத்திரிக்காய் குழம்பு நல்லாயிருக்கும்.
காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து காய் வந்து வதங்கினா போதுங்க. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க, அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் தூள் எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கட்டும். இந்த நிதிஷ் தண்ணி கொஞ்சம் குடிக்கணும். எண்ணெயிலே வதங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா மிளகாய் தூள் போட்டிருக்கோம்ல, அதுவும் போட்டுட்டு நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக வாங்க மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவை வந்து இந்த கத்திரிக்காயோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கலங்க. இந்த மிக்சி ஜாரை மட்டும் இது போல் நல்லா அலசிட்டு அந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். குழம்பு கொஞ்சம் திக்காக செஞ்சால் தான் அங்கே நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு வந்து உப்பு சேர்க்கல. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு காய் நல்லா வேகட்டும். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து குக் ஆகிடுச்சுங்க. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கலாம். பீட்ரூட் பொரியல் செய்யறதுக்காக தேங்காய் திருவிக்கிறாங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூ பூவாக திருகுனா தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருவிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது போல் தாங்க திருகுவேன். நல்லா வந்து திருவி எடுத்துக்கலாம்.
மாலை செஞ்சாங்க.
மாலையா? என்ன மாலை?
செஞ்சுட்டேன். செஞ்சுட்டாங்க, சாப்பிடணும்.
சரி செஞ்சு கொடுப்போம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சட்னிக்காக ரெடி பண்ணினே இருக்கிறாங்க. இதில் என்ன போட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. உப்பு, புளி போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தால் சட்னி வந்து ரெடி ஆகிடும். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிச்சு எண்ணெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சிடலாம். காய் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வதங்கும் போதே வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க, வேர்க்கடலை, தேங்காய் இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு சட்னி செய்ய போகிறோம்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த சட்னி செஞ்சாலுமே கொஞ்சமாக புளியும் சும்மா ஒரு 2 பல்லுங்க தோலோட பூண்டு சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை அரைச்சிடலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக சட்னி வந்து ரெடிங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிக்கணும்னா தாளிச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தாளிக்கல. இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு காய் வந்து சூப்பராக வந்து வெந்துடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம போட்ட தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து காய் வந்து நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் பீட்ரூட் பொரியல் வந்து ரெடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து ஃப்ரை பண்ணாதீங்க. தேங்காய் வந்து குக் ஆகிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. சூப்பரான பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் வந்து ரெடிங்க. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கத்திரிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடிங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் செய்யறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டும் நல்லா கொதிக்கும். குழம்பு நல்லா சுண்டி வரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இப்படியே கொஞ்சம் வாட்டர் கேன்லாம் கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஆ? எங்க போட்ட? ஒரு நாள் லீவ் விட்டா போதும், வாட்டர் can தொலைச்சிருவேன், பாக்ஸ் தொலைச்சிருவேன், எல்லாமே தொலைச்சிருவேன். பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பாக்ஸ் எல்லாம் கழுவி இந்த குடியிலே வச்சாச்சு. இப்போ டக் டக் டக்குன்னு சமையல் நான் சமைச்சு வச்சுக்கிற சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். கேன் எடுத்து கழுவி தண்ணி பிடிச்சி வச்சிடுறோம். இப்போ பாருங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு.
கட்டுக்கு வந்து
சரி, கொடு. இப்படி ஒரு வேளை கேன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியலும் ரெடி.
அம்மா,
போதுமா இது? போதுமா சாப்பாடு?
பிளாஸ்டிக் சாதம்.
காய் போட்டா குழம்பு போட்டா?
ரெண்டுமே போடு.
சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க, இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. சுட சுட சாதம் வடித்து வச்சுட்டாங்க. கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்சுக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. குழம்பு பார்த்திங்கன்னா ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் செஞ்சுக்கிறேங்க. இது வாங்க வேர்க்கடலை தேங்காய்லாம் போட்டு செஞ்ச சட்னிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தோசையும் சுட போகிறேன். இன்றைக்கி இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன். இப்போ சாம்பாரும் போட்டு வச்சுக்கலாங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் எடுத்துன்னு போக மாட்டாங்க, காய் தான் எடுத்துன்னு போவாங்க. காய் போட்டு வச்சுட்டு குழம்பு வேணுன்றவங்களுக்கு குழம்பு போட்டு வைக்க போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க சிம்பிளான சமையல் சமைச்சேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.